சீஷான் தொண்டு நிறுவனத்தின் மூலம் டாக்டர் பால் தினகரன் அவர்களுடைய தரிசனத்தின்படி உருவாக்கப்பட்ட இந்த நிறுவனம், அதன் மூலம் 22 வருஷம் சேவித்து வருகிறோம். விசேஷமாக சிறு பிள்ளைகள் மற்றும் வாலிபர்கள், பெண்மார், விசேஷமாக அதுலேயும் விதவைகள் மற்றும் முதியோர்கள் என்று விதவிதமான ஜனங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு சேவித்து வருகிறோம். விதவிதமான சேவைகள் அவர்களுக்கு செய்து வரோம். இதுவரையிலும் விதவிதமான பயிற்சிகளை பெண்களுக்கு கொடுத்து, சிறு பிள்ளைகளுக்கு படிக்கும்படி கற்றல் மையங்களை நாங்கள் அமைத்து வந்திருக்கிறோம். 50 கற்றல் மையங்களை தேசத்தின் விதவிதமான பகுதிகளில் அமைத்து வந்திருக்கிறோம். அது மூலமாக ஸ்டூடெண்ட்ஸ் அருமையாக படித்து மேலே வந்து அதிகமான மதிப்பெண்கள் வாங்கி அவங்க இன்று மேல் நிலைமைக்கு வந்திருக்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அவர்களுக்கு உற்சாகப்படுத்தும்படி, நல்லா படிக்கணும்னு சொல்லும்படி ஸ்கூல் கிட்ஸ் வழங்கி, புது ஆடைகளை ஒவ்வொரு வருஷமும் வழங்கி உற்சாகப்படுத்தி வருகிறோம். அவர்கள் ஆண்டவர் ஆசையினால் அருமையாக செழிக்கிறார்கள். இப்படி முதியோர்களுக்கு சேவிக்கும் திட்டம் மற்றும் புயலினால் அடிக்கப்பட்ட இடங்களில் வீடுகளை கட்டி கொடுக்கும் திட்டம், இப்படி என்று சீஷாவில் நன்கொடை கொடுத்து தாங்கி வரும் பங்காளர்கள் மூலமாக, சீஷா பணியாளர்கள் மூலமாக திட்டங்களை தீட்டி ஜனங்களுக்கு நல்லதை செய்து வருகிறோம். இதே போல இன்னும் எவ்வளோ செய்யும்படி, இந்த பணியும் பெரிதாகும்படியும் சரி, புது புது திட்டங்களை செய்யும்படியாகவும், முக்கியமாக ஒவ்வொரு வாழ்க்கையும் வாழ்வாதாரம் பெற்று அவர்கள் உயர மற்றும் அவர்களும் பிறருக்கு உதவியாளர்களாக மாற, பிறரை உற்சாகப்படுத்துபவர்களாகவும், அவர்கள் உயர்ந்து தலைவர்களாக தேசத்தை ஆசீர்வதிக்கும்படியாகவும் மாற நாங்கள் சவாலிட்டு அவர்களை நடத்தி வருகிறோம். சீஷா திட்டங்கள் வெறும் சென்னையில் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, வெவ்வேறு மாநிலங்களில் நடக்கிறது. ராஞ்சியில் மற்றும் குஜராத்தில், பெங்களூர் மற்றும் மும்பை என்று இப்படி விதவிதமான பகுதிகளில் நடந்து வருகிறது. விதவிதமான மொழியினர், பாஷைக்காரர்கள், இவர்கள் ஒவ்வொருவரையும் சேவித்து வருகிறோம். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து வருகிறோம். டீம் மெம்பர்ஸும் ஒவ்வொரு இடத்திலே அவர்கள் உற்சாகத்தோடு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடே சேவித்து வருகிறார்கள். எத்தனையோ வாலண்டியர்ஸ் சேவித்து வருகிறார்கள். அவர்கள் பெரிய பாக்கியமாக சீஷாவிற்கு இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கும் அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள்.